இப்பொழுது குமரி மாவட்டத்தில் குபேர ஐயப்பன் பொட்டல் குளத்தில் இருக்கிறது. அதை காண்பதற்காக சென்று கொண்டிருக்கிறோம். அனைவரும் கூடவே வர வேண்டும், இதை பார்க்க வேண்டும் என்பதற்காக போய்கொண்டிருக்கிறோம். உள்ளே என்ட்ரன்ஸ் உள்ளே ஏறி முதன் முதலில் விநாயகரை தரிசனம் பண்ண செல்கிறோம். முழு முதற் கடவுள்.
பரகர்ண விளம்பிட சூத்ர வாமன ரூப மகேஸ்வர போத்ர. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்போவிதம் கபித்தஜம்போ பலஜாரபட்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சுக்லாம்பிரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுபுஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்ன உபசாந்தியே.
இப்பொழுது மகாவிஷ்ணுவை பார்ப்பதற்காக செல்கிறோம். காத்தல் தெய்வம் அந்த மகாவிஷ்ணுவை பார்ப்பதற்காக அருகில் சென்று கொண்டிருக்கிறோம். மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்த பிறகு இந்த கோவிலின் ஸ்தல வரலாறை பற்றி கேட்பதற்காக தியாகராஜர் குருசாமி அவருடைய மகனிடம் போய் வரலாறை பற்றி தெரிய இருக்கிறோம். மரங்களும் மர விருட்சங்களும் பார்ப்பதற்கு இவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள். இனிமையான ஒரு இடம்.
பொட்டல் குளத்தில் குபேர ஐயப்பன் தரிசனம் பண்ண வந்தோம். 50 வருஷங்களுக்கு மேலாக போன தியாகராஜ சுவாமிகள் அவருடைய மகன் ரூபனிடம் சில கேள்விகள் கேட்கலாம்.
ம். ம். சரி சாமி, கண்டிப்பா.
ஐயா, இந்த கோயிலினுடைய வரலாறு பற்றி
ம். சாமியே சரணமையப்பா. 1983 வந்து அப்பா சாமி ஆரம்பித்தாங்க. இந்த கோயில் ஆரம்பிக்கப்பட்டது. நம்ம பொட்டல் குளத்தில் வந்து அப்பா தான் மொத மொத சபரிமலைக்கு இங்கேருந்து மாலை போட்டு மயிலாடியார் குருசாமி மூலமாட்டு அப்பா சபரிமலைக்கு போயிருக்காங்க. ரொம்ப கடுமையான விரதம் இருந்து ஐயப்பனை பார்த்த அந்த கணத்திலே உனக்கும் இந்த மாதிரி ஒரு ஆலயம் அமைக்கணும்னு அவங்க மனசில் தோணி இருக்கு.
சரி.
அவங்க நினைப்பு வந்து ஆமாம், இல்லை சாமியை பார்த்த உடனே, சபரிமலையில் ஐயப்பனை பார்த்த உடனே உனக்கும் நான் இந்த மாதிரி ஒரு ஆலயம் அமைக்கணும் அப்படின்னு அப்பா மனசில் தோணி இருக்கு.
கனவுல வந்தா? ஆ ஆ பார்த்த உடனே ம் நம்ம குமரி மாவட்டத்தில்.
ஆமாம், நம்ம ஊரில் அவங்க பிறந்த ஊரில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிருக்காங்க.
சரி. ஆ சரி சரி.
அந்த நினைப்பு வந்து ஐயப்ப சாமி ஒரு நாள் கனவுல வந்து இந்த மலையில் வந்து குடிகொண்டு இருக்கிறதும் இருப்பேனா, நீ எனக்கு ஆலயம் அமைச்சு தானி ஐயப்ப சாமி கனவுல வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ சாமி கனவுல வந்திருக்காரு. ஆ ரைட்டு. சரி. ஆ ஆ
அப்போ அந்த காலகட்டத்தில் மொத மொத இங்கே ஒரு ஃபோட்டோ வச்சு தான் அப்பா வழிபட்டாங்க.
ம் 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 ம்
கூட நிறையா சாமிமார்கள்லாம் வந்து மாலை போட்டு சபரிமலைக்கு போயிட்டு இருந்தாங்க. 83லேருந்து நடந்துகிட்டே இருந்துச்சு.
ம் ம்
அப்பா படிப்படியாக இது வந்து இந்த மலை வந்து இங்கே ஏறவே முடியாது, பாதை கிடையாது, எதுவுமே கிடையாது, இதெல்லாம் வயக்காடு தான்.
ம் ம் ம்
அந்த காலகட்டத்தில் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்து, அவங்க சும்மாவே இங்கே வர்றது கிடையாது.
ம்
மலைக்கு வந்தாங்கன்னா செங்கல் எடுத்துகிட்டு வருவாங்க, மணல் எடுத்துகிட்டு வருவாங்க, சிமெண்ட் எடுத்துகிட்டு வருவாங்க.
ம் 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 நிச்சயம்.
இப்போவும் அந்த பணியை தான் தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. மேலே வந்தாலே அவங்க வந்து ஆமாம் செய்துக்கிட்டே இருக்கிறோம்.
இப்போ ஆஞ்சநேயர் வைக்கிறதுக்காண்டி நீங்கள் உழவார பணி செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆ சரி. ஆ
அந்த மாதிரி கோயில் படிப்படியாக அவங்க செய்து செய்து பின்ன பக்தர்களோட சின்ன சின்ன சப்போர்ட்டு அதையும் வச்சு அப்பாவோட முழு உழைப்பும் இதான் 100% அவங்களோட வருமானமும் சரி எல்லாமே ஆலயத்துக்காக அவங்க பயன்படுத்தி கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆச்சு இந்த மாதிரி ஒரு ஆலயத்தை அமைச்சு.
ம் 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 ம்
இன்னைக்கு ரொம்ப கோயில் உலக அளவில் இன்னைக்கு பிரபல்யமாக இருக்குது.
ஆ ஆ
அது சபரிமலை ஐயப்ப சாமியோட அருள் தான்.
உழவார பணியில் பெரிய உழவார பணி அவர் செய்துட்டு இருக்கார்.
ஆமாம், பெரிய தொண்டு இன்னைக்கு.
அவர் பார்க்க சமயத்திலேயே ஒரு மணிகண்ட சாமி பார்த்த மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி ஒரு ஐயப்பனுடைய தரிசனம். ஆ ஆ ஆ ம் ஆ
இங்கே வந்துட்டு கணபதி, சிவன், முருகர், மஞ்சள் மாதா அந்த தெய்வங்களுக்கு ஆலயங்கள் இருக்கிறது.
ஆ குழந்தை பிறந்தது. ஆ ஆ
அதுபோக 18 படி, 108 படி, 3 ஆர்ச்சி கட்டியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
எல்லாமே அவங்களோட ரொம்ப கடின உழைப்பு.
ஆ
யாருமே இது செய்ய முடியாத ஒரு தொண்டுன்னு இப்போ ஆமாம் வந்து இன்னைக்கு வந்து உலக அளவில் கோயில் பிரபல்யமாயிருக்கு.
இல்லை அப்பா கனவுல வந்திருக்காரு, அவரில் கொடுக்காரு. சரி.
எல்லா இடங்கள்லேருந்து இன்னைக்கு ஐயப்ப சாமிமார் நெய் அபிஷேகம் பண்ணுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க.
ம் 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 சரி.
கொரோனா இருக்கிறதுனால சபரிமலைக்கு போக முடியாத ஐயப்ப பக்தர்கள் இங்கே திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் இருந்து வந்துக்கிட்டே இருக்காங்க.
ம் ம் ம்
டெய்லி சாமிக்கு நெய் அபிஷேகம் நடந்துட்டு இருக்குது.
சரி. ஆ
வழிபாடுகள் சிறப்பான முறையில் நடந்துட்டு இருக்கு.
ம்
சரிங்களா சாமி? வேற என்ன?
ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, உங்கள் அப்பாவை நான் பார்த்ததில் இங்கே வந்த இடத்துல ஒரு பெரிய விசேஷம் இந்த கோயிலில் நடக்குது.
ம் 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 ம்
யார் வேணாலும் அபிஷேகம் பண்ணலாம். அப்பா எனக்கு சொல்லி தந்தது, நான் இதில் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். நீங்களே அபிஷேகம் பண்ணுங்க சாமி. இப்படி எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க.
சரி, சொல்ல மாட்டாங்க. சரி சரி ம் சரி, பயப்படுவாங்க.
ஒரு இதை ஆபானம் பண்ணான்னு உண்டுமானா அதை தொடரணுமானா எல்லாரும் பயப்படுவான். எனக்கு தெரியாத வயசு. ஆனால் அந்த சைடில் டக்குனு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க சாமி, அப்படி ஒரு சொல்லக்கூடிய பாக்கியம் அவருக்கு கிடைச்சிருக்கு.
ம் ம் சரி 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 சரி.
அடியனுக்கு செய்யக்கூடிய பாக்கியம் கிடைச்சி பஜனை எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை நீங்கள் சொல்லணும். அதுக்கு தான் உங்கள்கிட்ட கேட்டது. யார் வேணாலும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம்னு சொன்னா ஐயப்பனுடைய அருள்.
சரி சாமி. ஆமாம், அப்பா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம தான் சாதி சமயம் யாருமே நம்ம தான் ஆரம்பித்தோம், நம்ம தான் பண்ணணும் கிடையாது.
ஆ ம் ஜாதி சமய பேரம் கரெக்ட். ஆ ஆ
இது வந்து உலக கோயில், உலகத்தில் உள்ள அத்தனை ஐயப்ப பக்தர்களுக்கும் இந்த உரிமை இருக்குது அப்படின்னு அப்போவுமே சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி சொல்லுவாங்க.
ஆ ஆ அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதான் உங்கள்கிட்ட கேட்டேன். சரி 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 சரி. ஆ
யாராவது வந்து ஆசைப்பட்டாங்கன்னா நீங்கள் செய்துக்குங்க, வழிபாடு நடத்திக்குங்க.
ஆமாம். ஆ ஆ
அதனால இன்னைக்கு எல்லா ஐயப்ப பக்தர்மார்களும் வந்து அவங்களே வழிபாடு நடத்துகிறாங்க.
ஆ ஆ நம்ம கோயில்.
நல்ல முறை நம்ம கோயில்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ நிச்சயம் நிச்சயம்.
ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்கும் அவங்கவுங்க கோயில். மொத்தத்தில் ஐயப்பனோட கோயில் அது எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான கோயிலாக இன்னைக்கு எல்லாருமே வழிபட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ அது ஆண்ட முடிஞ்சு போட்டு மலை கிடச்சிது, எல்லாமே அவருடைய அருள் தானே.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம், சரி. ஆ
இது சபரிமலை அமைப்பில் தான் இந்த கோயில் வந்து.
ஆமாம். ஆ
ஆமாம், டெய்லி வந்து கருட பகவான் வந்து வருவார்.
ஆஹா.
சாயங்காலம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கருட பகவான் வந்து ஐயப்ப சாமியை 3 வாட்டி அவர் சுற்றிட்டு தான் போவார்.
ம். ஆ. ம். ஆ ஆ ஆ.
காலையில் நடக்கும், இல்லாட்டி ஈவினிங் நடக்கும்.
ம். ம்.
நம்ம நினச்சா கூட, ரொம்ப பக்தியில் நினச்சா கூட அவர் கண்டிப்பாக அங்கே வந்து கண்டிப்பாக அவர் தரிசனம் தருவார் கருட பகவான் மூலமாட்டு.
ஆ தருவார்.
அது நீங்கள் பார்க்கலாம்.
ம் ம் ம். நிச்சயம் நிச்சயம்.
ஆமாம், நான் நிறைய வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் கோயிலில் நடந்த விஷயங்கள்லாம்.
சரி சரி சரி. ஆ ஐயாவை இந்த பொழுதில் சந்தித்து இவ்வளோ ஒரு விஷயத்த நீங்கள் உங்கள்கிட்ட கேட்டதுக்கு பெரிய பெரிய காரியம்.
சரிங்க.
ஏன்னா உலகத்தில் ஒரு பொருள் ஆரம்பிக்கணும் உண்டுமானா ஏதாவது ஒரு இது இல்லாமல் ஆரம்பிக்க முடியாது.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு கட்டடம் கட்டணுமானா அதுக்கு என்னென்ன செய்யணும், ஒரு உழவு ஒரு விவசாயி செய்யணுமானா விவசாயி என்னெல்லாம் செய்யணும், ஏன்னா முத முத உழணும், அதுக்கு அடுத்தால நாற்று நடணும், அதுக்கப்புறம் களை பிடுங்கணும், இப்படி இல்லை.
ம்
இதை மாதிரி நீங்கள் கடவுளை வந்து ஒன்று ஒன்றா சீர்க்கீங்களா, அது அப்பாவினுடைய பூர்வ ஜென்மத்தில் அவள் ஏதோ ஒரு பெரிய பிறவி எடுத்திருப்பாங்க.
ம் கண்டிப்பாக.
உங்களுக்கும் அடியர்களுக்கும் தரும், எங்களுக்கும் இந்த மாதிரி பாக்கியம் கிடைச்சது.
ம் ம்.
பெரிய நன்றி ஐயா. சுவாமியே சரணம் ஐயா.
சரணமையப்பா. மிக்க நன்றி.
ஆரோக்கியம்.
உங்களை சந்திச்சேன் சாமி.
சரி சரி சரி.
ரொம்ப நன்றி. சரி.
இது மகிஷாசுரன் பந்தளராஜா குழந்தையாக வேண்டி தவம் இருக்கும் பொழுது அரியும் அரணுக்கும் பிறந்த குழந்தை இந்த இருக்கிறது. முனிவர் இருக்கிறார், அரசர் பக்கத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார். அழகான காட்சி பாருங்கள். பந்தளத்து ராஜா அங்கிருந்து புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறோம். வயல்வெளிகள், கோரை புற்கள் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கின்றது பார்த்தீர்களா? பூக்கள் சொரிந்து கொண்டிருக்கின்றன. ஐயப்பர் சுவாமி சரணம் ஐயப்பன் புலி வாகனத்தின் மேல் ஏறி அழகாக இருக்கிறார் பாருங்கள். கானகத்தில் அவர் ஏறி இருக்கும் காட்சி.
மகிஷி என்ற மகிஷாசுர மர்த்தினி அதை இது பண்ணுவதற்காக மகாவிஷ்ணுவிடம் எல்லோரும் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். மலையின் மீது ஏறிக்கொண்டிருக்கிறோம். பல பல விருஷங்கள் படி அழகாக ஏறிக்கொண்டு மலையின் உயரத்துக்கு சென்று கொண்டே இருக்கிறோம். பாருங்கள், பனை மரங்களும் தென்னை மரங்களும் வாழை எல்லாம் அழகாக வளர்ந்து நிற்கின்றன. மிகவும் அமைதியான தியான நிலையில் இருப்பதற்குள்ள அழகான மலை ஐயன் மலை. குபேர ஐயப்பன் காணுவதற்காக பக்கத்தில் சென்று கொண்டே இருக்கிறோம். சுற்றுமுற்றும் பல மலைகள் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கின்றன பாருங்கள். கோயிலின் அருகே வந்துவிட்டோம். பச்சை பசேலென்று இருக்கும் காட்சியை பாருங்கள். எங்கு பார்த்தாலும் ஒரே இயற்கை வண்ணமாக பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. இப்பொழுது கருப்பசாமி, கடுத்த சாமி, ரெண்டு சாமிகளும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறார்கள். அவர்களை வணங்கி வாயு பகவானுடைய காற்று எப்படி அடிக்கிறது பார்த்தீர்களா? அவர்களை தொட்டு கும்பிட்டு வானமண்டலத்தில் மேகங்கள். இப்பொழுது படி 18 தொட்டுக்கொண்டு சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் சரணமப்பா ஐயப்பா வரணுமப்பா ஐயப்பா ஏழையப்பா ஐயப்பா கோலையப்பா ஐயப்பா எங்குரு நாதா ஐயப்பா கெட்டும் கெட்டி சபரிமலைக்கு யாரோட கட்டு சாமியோட கட்டு யாரை காண சாமியை காண சாமியை கண்டால் மோச்சங்கிட்டும் சுவாமியே ஐயப்போ தேவனே தேவியே தேவன் சரணம் தேவி சரணம் சுவாமியே சரணமையப்பா. மலையின் மீது குபேர ஐயப்பனை பார்க்கிறோம்.
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஐயப்ப சுந்தரே.
ராஜாதி
ராஜாதி ராஜ ராஜாய ராஜாய காமாய காமாய காமாஜி காமாஜி காமாய காமாய கோமாய கோமாய கோமாஜி கோமாஜி காமாய காமாய காமாய.
காமைஸ்வரூபை நவந்தாய தீமகி மகாராஜன் குபேரமலை ஐயன் ஐயப்ப சுவாமி பூர நீராஞ்சன சமர்ப்பயாமி.
சர்மா சர்மா.
டேப் எடுத்துட்டு வராது.
மஞ்சள் மாதா கோயிலில் இப்பொழுது தரிசனம் பண்ணுகிறோம். என்று கன்னிமார்கள் வராமல் இருக்கிறார்களோ அன்று நான் உன்னை கட்டிக்கொள்வேன் என்று ஐயப்பன் சொன்னார். ஆனால் இன்று வரை கன்னிமலை வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த மஞ்சள் மாதாவை தரிசனம் பண்ணிக்கொண்டு அந்த மருந்தாமலையின் பின்பகுதியில் தான் இந்த பொட்டக்குளத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவில், அதை பார்த்து கொள்ளுங்கள். அன்று நாம் மேலே பார்த்தோம்ல தீபம், அந்த கோயில் சுற்றுப்பகுதிகள் அத்தனையும் பச்சை பசேல் என்று அழகாக இருக்கின்றன.
ஐயப்பன் மலைக்கு மேலே ஏறி அங்கே பம்பா விநாயகரை தரிசிக்கிறோம். கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. மூலப்பொருள் மூலக்கடவுள் பிள்ளையாரை தரிசித்து கொண்டிருக்கிறோம். நாகராஜரை தரிசிப்பதற்காக மரத்தின் அடியே எவ்வளோ அழகாக இருக்கிறார். அவரை பார்த்து தரிசனம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த விருட்சத்தை பாருங்கள், மரத்தின் அடியே அழகாக இருக்கிறார். அண்ணனை பார்த்துவிட்டு அவருடைய தம்பி பாலசுப்ரமணியம் பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறோம். பாலசுப்ரமணியத்தை பார்க்கிறோம்.
இப்பொழுது அண்ணனும் தம்பியும் பார்த்துவிட்டு கைலை மலை மேலே சென்று சிவனை தரிசனம் பண்ணுவதற்காக வந்து கொண்டிருக்கிறோம். சிவ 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 ஓம். அரஹர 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 ஓம் நம சிவாய ஓம். சிவ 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 ஓம். அரஹர சிவ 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 அரஹர அரஹர சிவ சிவ ஓம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய சூரியன் சொல்கிறேன். பொட்டல்குளத்தில் குபேர ஐயன் கோயில், அவர்கிட்ட அந்த கோயில் நிர்வாகிட்டையும் அந்த குருசாமிட்டையும் பேட்டி எடுத்தோம். அதையும் போட்டு காட்டுவோம். இந்த மலை மேலே வரையில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, சபரிமலையில் எப்படி ஏறி வரமோ அதே மாதிரி விருட்சங்கள்லாம் பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த மாதிரி விருட்சங்கள்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. அதாவது பனை மரம், தென்னை மரம், வாழை மரம், இப்படி பல பல மரங்கள் பார்ப்பதற்கு எவ்வளவு இயற்கையான ஒரு எழில் கொஞ்சம் ஒரு இடத்துல இந்த முத முத வரச்சமயத்தில் அந்த சிலைகள் ஒன்று ஒன்றா இருக்குது பார்த்துருங்க. பந்தள ராஜா குழந்தைக்கு வேண்டி இருக்குது. அந்த குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் தம்பி சத்தமிடா போ, அங்கேருந்து பழையபடி அங்கேருந்து வந்து நேராக மகிழ்ச்சி ரூபம் எடுக்குது. மகிழ்ச்சி ரூபத்துக்கு அவர் காட்சி கொடுத்து அதன் பிறகு ஐயன் மலையிலிருந்து புலி மேலே ஏறி அமர்ந்து வருகிறது. அதற்கு பிறகு நேராக மேலே வந்து படி 18 சமுத்தி ஐயனை குபேர ஐயப்பனை தரிசித்து விட்டு அதன் பிறகு மலையின் மேலே ஏறி பம்பா கணபதியை தரிசித்து விட்டு அதன் பிறகு பாலசுப்பிரமணியம், அழகான பாலசுப்பிரமணியம் பாருங்க, அதை பார்த்துக்கிட்டு அதன் பிறகு மேலே ஏறி கைலை மலையில் இருக்கும் சிவன் போல் காட்சி இருக்கும் அந்த சிவனையும் பார்த்துவிட்டு அந்த கோயிலின் பின்புறமாக அமர்ந்திருக்கிறேன். நீங்கள் அனைவரும் இந்த கோவிலின் ஸ்தல வரலாறு எல்லாம் நீங்கள் கேட்டிருக்கணும். இந்த மாதிரி இந்த குமரி மாவட்டத்தில் பொட்டல்குளம் என்ற ஊரில் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் கனவுல வந்து அப்படி கொடுத்துருக்காருன்னா, இந்த பாரத மாதா கொடி ஓம் எனும் கொடி அழகாக பறக்கிறது. ஓம் என்ற மந்திரத்தில் வேல் பதித்து அதிலே அந்த கொடி பறக்கிறது. பார்க்கறதுக்கு எவ்வளோ எழிலாக இருக்கிறது பாருங்கள். கிரிவலம் வரும் பாதையும் இந்த பாதை தான். 5 மலைக்கு அடிப்பதே நாங்கள் ஒன்று ஒன்றாக வருவோம். அந்த இடத்துல இந்த பொட்டல் குளத்துக்கிட்ட வர சமயத்தில் பின்னுக்கு இருந்து அந்த பஜனை நிகழ்த்துவோம். இவ்வளவு ஒரு நல்ல ஒரு காரியம் அனைவரும் பார்க்க வேண்டும், பரவசம் அடைய வேண்டும் என்பதுதான் அடியனுடைய ஆசை. வரக்கூடியவருக்கும் சரி, வர முடியாதவர்களுக்கும் சரி, அனைவர்களுக்கும் இந்த கோயிலினுடைய அருமை தெரிய வேண்டும், பெருமை தெரிய வேண்டும். அன்பு வணக்கம். சூரியன்.